கொள்கிறேன். என்ன சொல்றதுனே தெரியல. அண்ணி வந்து இன்னைக்கு அடைக்கல பத்து வந்து சொன்னாங்க. உண்மையிலே அவங்க ஒரு மூணு நாலு மாசமா இந்த அடைக்கல பத்தை பார்த்துட்டு வராங்க. எந்த அளவுக்கு வந்து ஒரு திருவாசகத்துல ஒரு பட்டு இருந்தா அந்த மூணு நாலு மாசமா அந்த அடைக்கல பத்தை பார்த்துட்டு வந்து சொல்லி அது சிறப்பாக இருந்தது. அப்பா சொல்றாரு, நான் சொல்லும் போது எல்கேஜி ஸ்டூடெண்ட் வரும்போது கைத்தட்டி இனிப்பு கொடுத்து வரவேற்கணும். வாத்தியாருக்கு போய் வரவேற்க முடியுமா? நீங்க வாத்தியார், அவங்க எல்கேஜி ஸ்டூடெண்ட்டுக்கு ஒரு உற்சாகம் கொடுத்தது. எப்பயுமே வாத்தியார் வாத்தியார் தான், ஸ்டூடெண்ட் ஸ்டூடெண்ட் தான். ஆ ஆ சிறப்பு சிறப்பு சிறப்பு. ஆ அண்ணா அது மாதிரி அண்ணன் சொன்னது அவ்வளோ ஒரு சிறப்பு. எப்படி நான் வேந்து வேந்து போகிறேன், எப்படி தான் அந்த சொற்களை கண்டுபிடிக்கிறாரே தெரியலையே, எதுக்கு எப்படி இதெல்லாம் எப்படி தான் வருது அவருக்கு. எதுவுமே அப்படியே ஒவ்வொன்றும் அவர் சொல்லும் போது ஒரு ஆச்சரியப்படுது. இந்த சொற்களுக்கு இதுவா, இந்த சொற்களுக்கு இதுவா, அது எளிமையா அதுக்கு அப்படியே ஒப்பிடுற மாதிரி சொல்றாரு. அவ்வளோ ஒரு சிறப்பான ஒரு நமக்கு சிறந்த ஒரு குருநாதர். குருநாதர் மட்டும் இல்லை, உங்களுக்கு நிறைய பேருக்கு மகன், அண்ணன், ஆ எவ்வளோ பேருக்கு மகனாகவும் அண்ணனாகவும் குருவாகவும் நடமாடும் மணிவாசகராகவும் இருக்கிறாரு. இந்த அண்ணாமலையார் எதிர்க்க அது இருக்கிறார். இவரை ஒருபோதும் நம்ம எந்த ஒரு சூழ்நிலையும் இந்த வரத்தை நம்ம கைவிடாமல் வாரந்தோறும் வந்து நாம இது முக்தி நிலைக்கு போகிறது கூட இங்க வரலாம். ஏன்னா அடியார் கூட்டத்தில் இருப்பதே ஆனந்தம். அடியார் கூட்டத்தில் இருக்கணும் தான் மணிவாசகர் அழுது அழுது பாடியிருக்கிறாரு. நமக்கு இந்த வாய்ப்பு, அது அண்ணாமலையார் எதிர்க்க இந்த வாய்ப்பு கிடைக்குது. அது நமக்கு பேரானந்தம். எந்த ஒரு புண்ணியம் பண்ணமோ தெரியாது. மணிவாசகர் அண்ணாமலையார் பார்த்து கொண்டிருக்கிறார், அண்ணாமலையார் மணிவாசகர் பார்த்து கொண்டு இருக்கும் இடத்தில் நம்மளை எல்லாம் ஒன்று சேர்த்து வச்சிருக்கிறார். அதுக்கு நம்ம அண்ணாமலையாருக்கு நன்றி, மணிவாசகர் நன்றி, இந்த குருவை கொடுத்த இறைவனுக்கு கோடான கோடி நன்றி. நம்ம வந்து திருவாசகத்தின் உள்பொருளை வாங்கி கொண்டு அதன் வழியா கொஞ்சம் கொஞ்சமா மாறி அதன்படி நடப்போம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.